வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஒன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு வங்கக்கடலின் வடக்கு பகுதியில ஒடிசா மேற்கு வங்க இடைப்பட்ட கரையை ஒட்டிய தரையில் பாதி கடலில் பாதியாக தற்பொழுது பெரும்பாலும் ஒரு எழுபது சதவீதம் தரையேறிய நிலையில காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடிக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இமயமலை ஒட்டிய பகுதி வழியாக நகர்ந்தாலும் ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியோட இணைப்பை பெற்று சற்று தெற்கு நோக்கி, அதாவது உத்தரப்பிரதேசத்திலிருந்து மத்திய பிரதேசம் பகுதியை நோக்கி நகரும் பொழுது மகாராஷ்டிரா பகுதியிலும் காற்று குவிதலை ஏற்படுத்த போகிறது. இதனால சற்று தெற்கு நோக்கி நகர்ந்து அதோட பரப்பில் விரிவடையும் விரிவடையும் என்பதனால காற்று குவிதல் என்பது கேரளாவிலும், அதாவது காற்றோட வழித்தடம் கேரளா வழியாகவும் ஏற்படுத்தி கொள்ள போகிறது. மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய குறைந்த அழுத்தம் காற்று சுழற்சி, அதாவது காற்றை கட்டுப்படுத்தி வழிநடத்தும் அமை அமைப்பான எம்ஜேஓ என்ற அமைப்பு மேற்கு நோக்கி, அதில் இருக்கக்கூடிய சிஸ்டம் மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே இலங்கை அந்தமான் இடைப்பட்ட பகுதி வழியாக காற்றை திசை மாற்றி அனுப்பி கொண்டிருக்க, அதாவது நூறு சதவீத தென்மேற்கு பருவக்காற்றிலே ஒரு நாற்பது சதவீத காற்று இலங்கைக்கு தெற்கு இலங்கைக்கு கிழக்கு புறமாக வங்கக்கடலில் வடக்கு வங்கக்கடல் நோக்கி பயணிக்க, மீதம் இருக்கக்கூடிய அறுபது சதவீத காற்று அரபிக்கடல் வந்து மகாராஷ்டிரா, குஜராத், கோவா வழியாக பயணிக்க, கேரளா வழியாக காற்று நுழையாமல் மூன்று தினங்களாக வெயில் காணப்படுகிறது. அதாவது காற்று திசை மாறும் இடத்துல காற்றோட அழுத்தம் கூடுதலாகி உயரும், திசை மாறும். திசை மாறும் பொழுது ரைஸ் ஆகும், அப்படியே மேலெழும். மேலெழும் பொழுது கேரளாவோட மலைப்பகுதிகளில், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு சரிவிலே அந்த காற்று மோதாமல் மலைக்கு மேல் வந்து தமிழ்நாட்டின் தரையில இறங்கி கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதனால இதமான வெப்பநிலையும் மப்பும் மந்தாரமான வானிலையையும் கொடுத்து கொண்டிருக்கிறதே தவிர அதனால மழை இல்லை. இந்த நிலை மாறப்போகிறது. உயரழுத்தம் எனப்படக்கூடிய அந்த காற்று குவிதல் இடம், அந்த உயரழுத்தம் களைய போகிறது. சரியாக சொல்ல போனால் காற்றை வழி நடத்தும் அமைப்பு லட்சத்தீவு பகுதிக்கு வரப்போகிறது. இதனால கேரளா வழியாக கர்நாடகா வழியாக நுழைய போகிறது. அதாவது ஒட்டுமொத்த நூறு சதவீத காற்றிலே இன்ன கடந்த சுற்றின் மழை, அதாவது கடந்த முறை பெய்த மழையால் கர்நாடகாவிலே மழை பொழிவை கொட்டி மேட்டூரை நிரப்பி இருக்கிற அந்த நேரத்தில் முப்பது சதவீத காற்று நுழைந்தது. வரக்கூடிய நேரத்துல அதே முப்பது சதவீத காற்று நுழைய போகிறது. அதாவது பெரிய அளவிலே கொட்டி தீர்க்கவும் தீர்க்காது, குறிப்பிட்ட இடங்களில் கொட்டி தீர்த்து சீரான ஒரு மழைப்பொழிவை ஒரு பத்தாம் தேதி ஒன்பதாம் தேதி வரை கொடுப்பதற்கான வானிலை அமைப்பை ஏற்படுத்த போகிறது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில். அங்கிருந்து வரக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி மாலை இரவு இடிமழை பொழிவை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கொடுக்க போகிறது. இதுல தெற்கு காற்று நுழைந்து தெற்கிலிருந்து தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று கட தென்கடலோரம் மற்றும் டெல்டா கடலோரம் வரக்கூடிய காற்றை, அதாவது நீராவியை சற்று வடக்கு நோக்கி தள்ளி வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் கூடுதலான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. டெல்டாவிற்கும் மழை உண்டு. டெல்டாவிற்கு வரவேண்டியதை கொஞ்சம் வடக்கு நோக்கி தள்ளி வடக்கே அதிகமாக குவிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர், கடலூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் போன்ற பகுதிகளுக்கு, வட உள் மாவட்ட வட கடலோர பகுதிகளுக்கு காற்று குவிதலை ஏற்படுத்த போகிறது. ஆக ஓய்ந்திருக்கக்கூடிய மழை நேற்று என்ன அறிவித்தோம்? நேற்று, இன்று, நாளை என்று அறிவித்திருந்தோம். இன்று என்ன செய்ய போறோம்? கடந்த இரண்டு நாட்களாக இல்லாமல் இருந்த மழை இன்றைக்கும் இருக்காது என்று அறிவிக்க போகிறோம். நாளையிலிருந்து மழை என்பதை உறுதிபட அறிவிக்கிறேன். ஜூலை ரெண்டு அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்கும் என்று ஏற்கனவே அறிவித்த நிலையில நாளை பெரும்பாலான மாவட்டங்களிலே நாளை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்க போகிறது. இன்றைக்கே தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில ஏதோ தென்மேற்கு பருவமழை மீண்டும் இன்றே தொடங்கியது போல ஒரு கருமேகம் சூழ்ந்து ஆங்காங்கே தூறலையும் கொடுக்கலாம். இன்றே மேற்கு தொடர்ச்சி மலையில மதியத்திற்கு மேல் ஆங்காங்கே தூறலை கொடுக்கலாம். அதாவது திருமூர்த்தி அணைக்கட்டு பகுதி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, வால்பாறை பகுதி, நீலகிரி மாவட்ட பகுதி, தேனி மற்றும் மூணாறு பகுதி, கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில இன்றைக்கு மாலை ஆங்காங்கே தூறலை கொடுக்கலாம். கருமேகங்கள் உருவாகலாம். ஆனால் இன்றைக்கு பெரிதாக உருவாகும். ஆனால் ஏமாற்றம் தான், இன்றைக்கு பெரிதா இருக்காது. மேகத்திற்கு ஏற்ற மழை இருக்காது. ஏதோ கொட்டி தீர்ப்பது போல நிறைய மேகங்கள்லாம் உருவாகும் மேற்கே. ஆனால் மழை தூறலுடன் கொடுத்து விட்டு போகும். ஆனால் அது கிழக்கே இன்றைக்கு கிடைக்காது. நாளை இரண்டாம் தேதி புதன்கிழமை நாளை மதியம் ஒரு மணி அளவிலே உள் மாவட்டங்களிலே ஆங்காங்கே தொடங்கும் மழை.
ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் மேற்கு ஓரம், திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் திருப்பூர் மாவட்ட தெற்கு ஓரத்திலே நாளையே இரண்டாம் தேதி ஆங்காங்கே மழைப்பொழிவை உண்டு பண்ணும். அதே நேரத்தில் மதுரை வடக்கு, சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதிகள் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். இந்த மழைப்பொழிவு மாலை ஒரு மூன்று நான்கு மணிக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து கிருஷ்ண பெங்களூரு மைசூரு இடைப்பட்ட பகுதியில் நல்ல ஒரு தீவிரத்தை எடுத்துக்கொண்டு மலைகளால் மரங்களால் குளிர்வித்து மழைப்பொழிவை ஒசூர் முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள கர்நாடக எல்லையோர பகுதிகளிலே நாளை மாலை ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் தேதி புதன்கிழமை. ஒதுக்கி ஒதுக்கித்தான், எல்லோருக்கும் கொடுக்காது. தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்குத்தான் தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்குத்தான், கேரள எல்லையோர பகுதிகளுக்குத்தான் தென்மேற்கு பருவமழை. அதை தாண்டி வந்தால் இருக்கக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி வெப்பச்சலன இடிமழை பொழிவு. அதன் அடிப்படையில் நாளை கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு வடக்கு மற்றும் கரூர் மாவட்டத்திற்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். அதே போல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் என்று மழைப்பொழிவை தொடங்கி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வடக்கு ஆகிய பகுதிகளுக்கும் டெல்டாவில் ஒரு சில இடங்களுக்கும், அதே போல மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதி, திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, திருமயம், புதுக்கோட்டை, ஆலங்குடி, அப்படியே தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும், ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, சிவகங்கை மாவட்டத்தோட காரைக்குடி, பிள்ளையார்பட்டி போன்ற பகுதிகள், அறந்தாங்கி, ஆவுடையார் கோயிலுக்கும் வாய்ப்பு இருக்கு. அறிவிக்கும் இடம் எல்லாம் மழை பொழியாது. அறிவிக்கும் இடங்களுக்கு அருகிலே ஒதுக்கி ஒதுக்கியோ அல்லது அறிவிக்கப்பட்ட இடங்களுக்கோ மழை இருக்கும். ஆக மூன்று நாள் கொடுத்திருக்கக்கூடிய இடைவெளியில் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் மழைப்பொழிவு தொடங்க போகிறது என்பதுதான் இதுல சுருக்கம். இதுல கர்நாடக எல்லையோரம் தொடங்கி ஆந்திர எல்லையோரம் மற்றும் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளிலே நல்ல மழைப்பொழிவு சற்று கூடுதல் பரப்பிலே எதிர்பார்க்கலாம். இரண்டாம் தேதியை விட மூன்றாம் தேதி இன்னும் கூடுதல் பரப்பிலே இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு இரண்டாம் தேதியை விட மூன்றாம் தேதி கூடுதல் மழை மழையை கொடுக்கும். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி, ஆலங்குடி மற்றும் வெட்டன் விடுதி போன்ற கந்தர்வக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மூன்றாம் தேதி மழை வாய்ப்பு தருகிறது. திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி திருச்சி. ஏன் சார் திண்டுக்கல்ல மட்டும் சொல்ல மாட்டீங்க? கரூர், அரவக்குறிச்சி, பழவிடுதி என்னாச்சு சார்? அங்கே கொஞ்சம் காற்று இருக்கும், இருந்தாலும் அங்கேயும் மழை இருக்கிறது மூன்றாம் தேதி நான்காம் தேதி. பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் மூன்றாம் தேதி நான்காம் தேதி மழை இருக்கு. மேற்கிலிருந்து தென்மேற்கு பருவமழையாக நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் வரைக்கும், பொள்ளாச்சி வடக்கு வடகிழக்கு பகுதி வரைக்கும் சாரல் மழையையும், அதனை தாண்டி ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவையும் கொடுக்கும். திண்டுக்கல் மற்றும் உப்பார் அணைக்கட்டு பகுதி எல்லாமே தாராபுரத்துக்கு கூட மழை இருக்கு மூணாம் தேதி அல்லது நான்காம் தேதி. உடுமலைப்பேட்டை முக்கோணம் பகுதிகளுக்கும், அதே போல கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி மற்றும் பல்வேறு அடிவள்ளி போன்ற பகுதிகளுக்கும் மழை இருக்கிறது மூன்றாம் தேதி நான்காம் தேதி. ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதிக்கும் காவிரி கரையோர பகுதிகளுக்கும் கொடுமுடி, அரச்சலூர் போன்ற பகுதிகளுக்கும் மூன்றாம் தேதி நான்காம் தேதி மழை இருக்கு. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதி மணப்பாறை பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே வேடசந்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மூன்றாம் தேதி நான்காம் தேதி மழை இருக்கு. இப்படி தமிழ்நாட்டிலே பெரும்பாலான இடங்களிலே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவை கொடுக்கும். வடக்கே வட கடலோரம் வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் கூடுதல் மழை பொழிவு இருக்கும். இப்படி ஒன்பதாம் தேதி வரை மழை இருந்து கொண்டே இருக்கும். மழை ஒன்பதாம் தேதி வரை இருக்கும். ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்து பதினொன்னு ரெண்டு நாளும் இடைவெளி. எப்படி கடந்த மூன்று நாட்களுக்கு இடைவெளி கொடுத்ததோ அதே போல பத்து பதினொன்று இடைவெளி. மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி தாழ்வு நிலை பன்னெண்டு பனிரெண்டாம் தேதி உருவாகி பத்தொன்பதாம் தேதி வரை அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை இதே போல் கொடுக்கும். கேரள எல்லையோரத்தில் தென்மேற்கு பருவமழை, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை, தமிழ்நாட்டிலே மாலை இரவு வெப்பச்சலன மழை என்று இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க, தென்மேற்கு பருவமழை மிகவும் வலுத்திருந்தால் தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன மழை பொழிவு கிடைக்காது. ஆக சற்று வலுத்து இருக்கிற இருக்க போகிற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன மழை பொழிவு கிடைக்கும். ஆகவே கேரளாவிலும் மழை பெய்யும், மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மழை பெய்யும். அது வெப்பச்சலன இடிமழை போல் மாலை இரவில் தான் தீவிரமடையும். பெரும்பாலும் மேற்கு மாவட்டமாக இருந்தாலும் மதியத்துல தான் மழை தொடங்கும், காலையில் பெரிதாக இருக்காது. மதியத்திற்கு மேல் மழை தொடங்கி மாலை முன்னிரவு நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் ஆங்காங்கே கொடுக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் மதியத்திற்கு மேல் தொடங்கும் மழை மாலை முன்னிரவு நள்ளிரவு வரைக்கும் மட்டுமே இருக்கும், அதிகாலையில் இருக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்வறை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கும் வானிலை வானிலையில் லாபம் அடைவதற்கும் அப்டேட்ஸ் பார்த்து திட்டமிடுதல் அவசியம் என்பதை உணர்ந்து அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். நன்றி.